ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே வந்து இடம் கொடுக்காம வந்து பண்ணிட்டாங்க. சிஎஸ்கே வந்து முன்னாடி மாதிரி வந்து கிடையாது, டோட்டலாக அப்ரோச்செல்லாம் வந்து மாற்றிட்டாங்க. எனக்கே வந்து புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தனக்கு வந்து இடம் கொடுக்காததுனால அஸ்வின் வந்து அவருடைய விரக்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்கார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தலை dhoni லாஸ்ட்டு மேட்ச்சில் பண்ண சில சேஞ்சஸ் பற்றி வந்து பார்த்துடலாம். அதை பார்த்தா தான் அஸ்வின் சொல்கிறதுக்கும் சிஎஸ்கேல இப்போ நடந்துகிட்ருக்கிறதுக்கும் என்ன அப்படிங்கிறது வந்து புரிய வரும். இப்போ லாஸ்ட் கேமில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில் நமக்கு வந்து ஷேக் ரஷீதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க பிளேயிங் லெவனில். ஜென்ரலாக வந்து ஓப்பனர்ஸ் அப்படின்னு வரும்பொழுது ரிஸ்க் எடுக்க மாட்டார் dhoni. இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து ஒரு யங் பிளேயருக்கு பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் வாய்ப்பு வந்து கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி பவுலிங் லைனப்பை வந்து மாற்றிருந்தாங்க. ஜென்ரலாக வந்து சென்னையில் மேட்ச் நடக்குது அப்படின்னா சென்னை பிச்சு எல்லாருக்குமே வந்து தெரியும். அது வந்து ஸ்பின்னுக்கு சாதகமான ஒரு பிச்சு. அதனால் வந்து 3 பவுலர்ஸோடு தான் வந்து களம் இறங்குவாங்க. சிஎஸ்கேவும் வந்து ஒரு 3 பவுலிங் ஆப்ஷன் கம்பல்சரி வச்சுருப்பாங்க. சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக எதிர்த்து ஆடக்கூடிய ஆப்பனண்ட்டும் பார்த்தீங்கன்னா 3 பவுலர்ஸ் வந்து வச்சுருப்பாங்க, ஸ்பின்னர்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. பட் அவே மேட்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது சிஎஸ்கே வந்து 3 பேரோட போகிறது கிடையாது. அதனால தான் வந்து லாஸ்ட் கேமில் அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. ஜடேஜா மற்றும் நூர் அகமது இவங்க 2 பேருக்கு மட்டும் தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. இப்போ இதில் நூர் அகமது சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து பிரதானமான ஒரு பவுலர். அவர் வந்து 4 ஓவர் போட்டு 13 ரன்னை மட்டும்தான் லாஸ்ட் கேமில் விட்டு கொடுத்துருந்தார். அதனால தான் dhoni யே வந்து மேட்ச் முடிஞ்சு பேசும்பொழுது விக்கெட் எடுக்கல அப்படின்னாலுமே கூட அந்த நூர் அகமது போட்டால் 4 ஓவர் தான் ரொம்ப குரூஷியலாக வந்து இருந்துச்சு. அவரால் தான் நாங்கள் வந்து ஜெயித்தோம். அவரும் அதிகமான ரன்களை விட்டு கொடுத்துருந்தாருன்னா இன்னொரு 15லேருந்து 20 ரன் அதிகமாக அடிச்சிருப்பாங்க. அப்போ விக்கெட் எடுக்கலைன்னா கூட வெற்றிக்கு முக்கியமான காரணம் நூர் அகமது அப்படிங்கிற மாதிரி dhoni சொல்லியிருப்பார். அப்போ மெயின் ஸ்பின்னர் வந்து நூர் அகமது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஜடேஜா வந்து பேட்டிங்கில் கான்ட்ரிபியூட் வந்து பண்ணுவார். அஸ்வின் ஜடேஜா இவங்க 2 பேரை கம்பேர் பண்ணும்பொழுது அஸ்வினை விட அந்த சிக்ஸ் அடிக்கக்கூடிய எபிலிட்டி வந்து ஜடேஜா கிட்ட வந்து அதிகம். அவர் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்டராக இருக்கிறது அவருக்கு ஒரு ஆட் ஆன் அட்வான்டேஜாக வந்திருக்கு. அதனால் ஜடேஜா தான் வச்சுப்பாங்க. அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல, அஸ்வின் வந்து தூக்கிட்டாங்க. அதே மாதிரி dhoni வந்து அந்த லாஸ்ட் கேமில் பண்ண ஒரு ரன் அவுட் வந்து dhoni பெரிய விஷயத்த பண்ணுவார். பட் கேட்டால் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவார். ஜாகீர் கான் வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு dhoniகிட்ட கேட்டிருப்பார், எப்படி அவ்வளோ ஈஸியாக அந்த ரன் அவுட் பண்ணிங்கன்னு. ஏன்னா இவர் வந்து கீப்பிங் நின்றுட்டுருக்காரு. அப்போ வந்து ரிஷப் பண்ட் ஒரு ரன் ஓடணும்னு ஓடி வந்துடுறாரு. அப்துல் சமாத் வந்து அவ்வளோ தூரம் எங்கே dhoni அடிக்க போகிறாருன்னு கொஞ்சம் பொறுமையாக தான் போயிட்டுருப்பார். பட் dhoni வந்து அசால்ட்டாக தூக்கி போட்ட ஒரு பால் கரெக்டாக வந்து ஸ்டெம்பில் வந்து பட்டிருக்கும், ஒரு ரன் அவுட் வந்து கிடச்சிருக்கும். அப்போ ஜாகீர் கான் வந்து எப்படி அவ்வளோ கரெக்டாக அடிச்சிங்க அப்படின்னப்ப, இல்லை ஓரளவுக்கு நான் வந்து கெஸ் பண்ணி அடித்தேன், மேபி பால் வந்து ஸ்டெம்பிள் அடிச்சிருச்சு, மேபி மிஸ் கூட ஆயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சாதாரணமாக வந்து தலை வந்து சொல்லிட்டு போயிருப்பார். ஸோ அந்த வகையில் திரும்ப கேப்டன் ஆகிட்டார், விக்கெட் கீப்பிங்கில் அசத்துறாரு, பேட்டிங்கில் அசத்துறாரு, பிளேயிங் லெவனை வேறு மாதிரி மாற்றுறாரு. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு தான் அஸ்வின் வந்து என்ன சொல்கிறாருன்னா, முன்னாடி இருந்த சிஎஸ்கே கப்பு ஜெயிச்சப்பெல்லாம் தொடர்ந்து வந்து சீனியர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு பிளேயர் வந்து நல்லா ஆடலை அப்படின்னாமே கூட தொடர்ந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணுறப்ப தான் டீம் வந்து செட்டில் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கால்வாசி டோர்னமெண்ட் வந்து முடிஞ்சிருச்சு, இன்னொரு டீம் வந்து செட்டில் ஆகலை. அதே மாதிரி ஒரு மேட்ச்சில் வந்து சரியாக ஆடலை அப்படின்னாலுமே கூட தூக்கிடுறாங்க. இந்த ஒரு அப்ரோச் வந்து எனக்கே வந்து புதுசாக தான் வந்திருக்கு. இந்த அப்ரோச் வந்து சிஎஸ்கேக்கு வந்து செட் ஆகும் அப்படின்னு எனக்கு வந்து தோணலை. ஏன்னா ஒரு பிளேயர் வந்து சொதப்பினா கூட தொடர்ந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அவரால் வந்து கான்ஃபிடென்ட்டாக ஆட முடியும், அவர் ஃபார்முக்கு வந்து வருவார். சிஎஸ்கேவுடைய ஒரு ப்ளஸ்ஸே என்னென்னா பிளேயர்ஸ் அடிக்கடி மாற்ற மாட்டாங்க. பட் மற்ற ஃப்ரான்ச்சைஸ் வந்து பிளேயர்ஸை மாற்றிட்டே இருப்பாங்க. பட் இந்த மாதிரி சிஎஸ்கே என்ன பண்ணுறாங்கன்னா டீம் வந்து இன்னும் செட்டில் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு பிளேயரை வந்து ட்ரை பண்ணுறாங்க. தொடர்ந்து ஒரே பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்றாங்க. ஸோ அந்த வகையில் வந்து என்ன பிளேயிங் லெவலில் சேர்க்காம இருந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு நடைமுறை வந்து கண்டிப்பாக சிஎஸ்கேவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த சீசனில் தான் பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர், அஸ்வின் அப்படின்னு ரெண்டு தமிழக வீரர்கள் வந்து பிளேயிங் லெவலில் வந்து இடம் பிடிச்சி ஆடிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்து ரெண்டு பேருமே பெருசாக அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணாதது, அதேமாதிரி தொடர்ந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறது ரசிகர்களுக்குமே பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்குது. நன்றி.